திருச்சிற்றம்பலம். பாடல் ஆறு. பப்பர வீட்டிருந்து உணரும் நின்னடியார் பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும் மைப்புறு கண்ணியர் மானுடத்தியல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா. செப்புரு கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, இப்பிறப்பு அறுத்தமை ஆண்டருள் புரியும் இப்பிறப்பறுத்தமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், உமையம்மையாரின் கணவனே, சிவப்பு நிறம் வாய்ந்த தாமரை மலர்கள் விரியா நின்ற குளிர்ச்சி பொருந்திய வயல்களால் சூழப்பட்ட திருப்பெருந்துறையில் திருப்பெருந்துறையில் திருக்கோயில் கொண்டுள்ள சிவபெருமானே, எமது தலைவனே, பரப்பு நீங்க பேரின்ப நிலை நின்று உணர்கின்ற உனது அடியவர்களும் பிறந்து கட்டாகிய பாசத்தை நீக்கிக் கொண்டவர்களாகிய பலரும் மையின் தன்மை சூழப் பொருந்திய கண்களை உடைய குலமகளிரும் அறிவுடைமைக்கு குறியாகும் சிறப்பினால் சிவபெருமானை பணிகின்றனர், அதாவது உம்மை பணிகின்றனர் என்றும் எங்களை அடிமை கொண்டு இந்த பிறவியை ஒழித்து அருள் புரிவீராக. பள்ளி எழுந்தருள்வாய், பள்ளி எழுந்தருளாய். திருச்சிற்றம்பலம். பப்பர வீட்டிருந்து உணரும் நின் அடியார் என்பது பரபரப்பை அறவே விட்டு உட்காட்சியில் உன்னையே கண்டு உணரும் மெய்ஞானியர் பலரும் என்று பொருள். அதாவது இந்த உள்கடந்த நிலையில் மெய்ஞானத்தில் சுடர்விட்டு ஒளிரும் பரமேஸ்வரனின் வடிவத்தை உணர்ந்த மெய் ஞானியர்கள் என்று அர்த்தம். திருச்சிற்றம்பலம்.